Sindhu Bhairavi சீரியலில் இன்னிய எபிசோடில் நம்ம சிந்து சியாமோட அப்படியே கோர்ட்டுக்குள்ளே அதிரடியாக என்ட்ரி கொடுக்குறாங்க இல்லையா? நம்ம சியாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்த விஷயத்தை எல்லாமே கோர்ட்டில் ஜட்ஜு முன்னாடி சொல்ல ஆரம்பிக்கிறாப்புல. 7 வருஷமாக எனக்கு ஸ்னேகாவை தெரியும். நாங்கள் ஸ்கூலில் இருந்து அதுக்கப்புறம் மெடிக்கல் காலேஜ் எல்லாமே ஒன்றா தான் படித்தோம். என்னை தான் ஃபஸ்ட்டு இந்த ஸ்னேகா காதலிச்சா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஏழை அப்படிங்கிறதுனால ஸ்னேகாவோட அப்பா தேவராஜ் வந்து எங்களோட காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அதுக்கப்புறம் ஸ்னேகாவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 பேர்த்துக்கும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி என்னையை விட்டு பிரிய ஆரம்பித்தா. என்னால் நீ இல்லாமல் வாழ முடியாதுன்னு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனால் இந்த ஸ்னேகா வந்து கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவை விட்டு மிரட்ட ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்னேகா கிட்ட நான் ஏழையாக இருக்கிறதுனால தானே நீ என்னைய வெறுக்கிற, நான் கூடிய சீக்கிரத்தில் படித்து பெரிய டாக்டர் ஆகி நிறைய பணம் புகழெல்லாம் சம்பாரித்ததுக்கப்புறம் உன்னைய வந்து பார்க்குறேன் அப்படின்னு என்னோடய படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அந்த கேப்பில் இந்த ஸ்னேகா சிவாவை ஏமாற்றி காதலிக்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் அதை வந்து நான் கேட்டேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா என்னைய ஆள் வச்சு இவரும் இவங்க பொண்ணும் அடித்து என்னைய கோமாவில் ஆக்கிட்டாங்க. 2 வருஷமாக நான் கோமாவில் இருந்தேன்னு என்னோடய ஃப்ரெண்டு சொல்லி தான் எனக்கே தெரிய வந்தது. அதுக்கப்புறமும் என்னைய கடத்திட்டு போய் அடைச்சி வச்சுருந்தாங்க. என் ஃப்ரெண்டும் இந்த சிந்துவும் தான் என்னை காப்பாற்றி இங்கே அழைச்சிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டாப்புல. இல்லை இதெல்லாம் பொய் அப்படின்னு ஸ்னேகா சொன்ன உடனே சாமோட ஃப்ரெண்டு ஒரு பென்ட்ரைவை எடுத்து நீதிபதி கிட்ட கொடுக்குறாங்க. அதில் போட்டு பார்த்தா இவங்க 2 பேரும் காதலிச்சது, ஒன்றா கேக்கு வெட்டினது எல்லாமே அப்பட்டமாக அப்படியே வீடியோ ஆதாரத்தோடு இருக்குது. இதுக்கப்புறம் ஸ்னேகாவால் எதுவுமே பேச முடியல. ஜட்ஜு வந்து ஸ்னேகாவை பயங்கரமாக திட்டினது மட்டும் இல்லாமல் நம்ம சிவாவை இந்த கேஸ்லேருந்து விடுவிச்சுட்டாங்க. கோர்ட்டில் பொய்யான கேஸ் ஃபைல் பண்ணதுனால 10 லட்ச ரூபா ஸ்னேகாவுக்கு அபராதம் போட்டுட்டாங்க. ஸோ இது மட்டுமா, இதுக்கப்புறம் சாமை ஏமாற்றி ஆளை வச்சு அடித்ததுனால தேவராஜ் மேலேயும் ஸ்னேகா மேலேயும் வந்து கம்ப்ளைண்ட்டை போலீஸை பதிவு பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தேவராஜையும் ஸ்னேகாவையும் போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்க. இதுக்கு நடுப்புற நம்ம சிந்து சிவாவை காப்பாற்றிட்டாங்க இல்லையா? இதனால் எல்லாருமே போயிட்டு நம்ம சிந்துவை கட்டி பிடிச்சிக்கிட்டு பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற ஸ்னேகா என்னைய காதலிக்காமல் என்னைய விட்டு பிரியலாம், ஆனால் உன்னைய எப்பயுமே இந்த சிவா ஏற்றுக்க மாட்டான் அப்படின்னு சிந்துக்கிட்ட டைலாக் வேறைய பூசிட்டு இந்த ஸ்னேகா போயிருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவாவோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன்னையும் சிவாவையும் சேர விட மாட்டேன்டா அப்படின்னு மனசுக்குள்ளாரையே வெஞ்சனஸை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்கமிங்கில் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.